ஓகே கைஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். India vs Australia இந்த 2nd odi மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லான ஒரு விக்டரியை வந்து இப்போ வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதை எடுத்து இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் மேட்சை பத்தி தான் வந்து ஃபுல்லா வந்து அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ மேக் பண்றேன்னா நான் ப்ராப்பரா வந்து மொதல் செய்யற காரியம் என்னன்னா, நான் அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதுவேன். அதை எடுத்து அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன். ஆனா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் வந்து எந்த வித ஒரு ஸ்கிரிப்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணல. என் மனசுல என்ன தோணுதோ நான் அதை அப்படியே உங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்க போறேன். நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு மேட்சோட ஒரு ஹீரோ vijay Shankar அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் virat kohli வந்து அந்த மேட்ச்ல வந்து ஒரு செஞ்சுரி அடிக்கிறாருன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் ஆஃப் the டவுனா virat kohli தான் வந்து இருப்பாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அது கிடையவே கிடையாது. virat kohli அடிச்ச செஞ்சுரி முக்கியமான ஒரு செஞ்சுரி, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு மேட்சோட ஒரு ஸ்டார் vijay Shankar தான். இன்னைக்கு மேட்ச்ல வந்து virat kohli அடிச்ச அந்த செஞ்சுரியோட அந்த vijay சங்கரோட ரன் அவுட் தான் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பேசப்பட்டுச்சு. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா virat kohli யை விட ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவா ஆடினாரு நம்மளோட vijay Shankar. ஆனா அன்பார்ச்சுனேட்டா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரன் அவுட் ஆயிட்டாரு. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அது டிசப்பாயின்மெண்டான ஒரு விஷயமா தான் இன்னைக்கு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இன்னைக்கு மேட்சோட ரிவ்யூவை வந்து நான் வந்து பிச்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு பிச் ரொம்பவே ஸ்லோ பிச், ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு சப்போர்ட் ஆகிற ஒரு பிச்சு தான் வந்து நம்ம வந்து சொல்லி ஆகணும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டோனி அண்ட் ஜாதவ் ரெண்டு பேரும் விக்கெட்டை விட்டதுக்கு இந்த பிச் வந்து பெரிய ஒரு பங்காற்றி இருக்கு. அதை வந்து மறுக்கவே முடியாது. அதை பத்தி நான் வந்து வீடியோட கடைசியில பேசுறேன். நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமோட ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்தியன் டீமோட ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு மேசிவான ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பிச் வந்து ரொம்பவே ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான ஒரு பிச் தான். ஏன்னா வந்து ரொம்பவே வந்து டேர்ன் இருந்துச்சு பிச்சில், நின்று நிதானமா பால் வந்து திரும்பிச்சு. அந்த வகையில எல்லாருமே எதிர்பார்த்தது குல்தீப் யாதவ் இந்த பிச்சை வந்து சாதிப்பாரா அப்படின்றதான் வந்து எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்ல வந்து குல்தீப் யாதவ் சாதிச்சாரு. அது மட்டும் இல்லாம ஜடேஜா வந்து இனிஷியலா வந்து ஓவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரன்ஸை விட்டாலும் ஓவர்ஸ் போட போட அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரை திருத்திக்கிட்டாரு. ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கண்டெயின் பண்ணி போட்டாரு. நான் ரொம்ப பயந்தது எதுக்குன்னா, ஜடேஜா சப்போஸ் ஹிட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த வகையில கிளவரா வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டாரு. அந்த வகையில நான் வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜாவுக்கு ஒரு ஹியூஜ் தம்ஸ் அப் வந்து கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறமேட்டு கேதார் ஜாதவ் நம்ம இந்தியன் டீமோட ஒரு வெப்பன் அப்படின்னு தான் வந்து கேதார் ஜாதவ் சொல்லணும். எந்த வகையிலனா எப்பெல்லாம் பார்ட்னர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா பில்டப் ஆகுதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரேக் பண்றதுக்கு கேதார் ஜாதவ் தான் நம்ம இந்தியன் டீம்ல வந்து யூஸ் பண்றாங்க. அதே தான் இன்னைக்கு மேட்ச்லும் நடந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா செஞ்சு கொடுத்தாரு கேதார் ஜாதவ் இன்னைக்கு மேட்ச்ல. சரி, இப்போ வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸை பத்தி பேசுவோம். ஃபாஸ்ட் பவுலர்ஸை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? பும்ரா ஆஸ் யூஷுவல் மரணமா இன்னைக்கு போட்டாரு. அவரோட டெட் போலிங் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா வந்து போடுவாரு. எப்படி நம்ம வந்து கிங் கோலின்னு சொல்றோமோ அதே மாதிரி டெட் போலிங் கிங்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது பும்ராவை தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மேசிவான ஒரு டெட் போலிங்கை போட்டாரு. பும்ராவுக்கு இணையான ஒரு ஃபார்ட்டி நைன்த் ஓவரையும் நம்மளோட முகமது ஷமி வீசினாரு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபின்ச் அண்ட் கவாஜா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டும் வந்து பாத்தீங்கன்னா முகமது ஷமி எடுத்திருக்க வேண்டியது. ஜஸ்ட் மிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மிஸ் ஆனாங்க. நிறைய வாட்டி வந்து முகமது ஷமிக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து வரா மாதிரி வந்து கையை விட்டு நழுவி போச்சு இன்னைக்கு மேட்ச்ல. நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளால நோட் பண்ணவும் முடிஞ்சிச்சு. சரி, இப்ப நம்ம இந்தியன் டீமோட பேட்டிங் பக்கம் வருவோம். இந்தியன் டீமோட பேட்டிங் ஓப்பனர்ஸ் சொதப்பிட்டாங்க. அந்த வகையில வந்து rohit sharmaவோட இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அது எக்ஸ்பெக்டடான ஒரு ஷாட்டே கிடையாது. rohit sharma ஒரு தேவையில்லாத ஒரு ஷாட் தான் அந்த இடத்துல ஆடினாருன்றதான் என்னோட ஒரு வாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஷிகர் தவான் இன்னைக்கு வந்து தவானுக்கு நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைச்சிச்சு. ஆனா தவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார்ட்டை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கல. அந்த வகையில எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குங்க. நான் அதை வந்து பாத்தீங்கன்னா போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், நம்ம இந்தியன் டீமோட ஒரு ஸ்ட்ரென்த்னாலே அது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் தான் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில அந்த ஓப்பனிங் இப்போ ஒர்க் அவுட் ஆகாம போறது ரொம்பவே வந்து வருந்தத்தக்க ஒரு விஷயமா தான் இன்னைக்கு மேட்ச்ல இருந்து இருந்துச்சு. அம்பத்தி ராயுடு போன மேட்ச்ல வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல, இந்த மேட்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணா அவரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலவாரி விட்டுட்டாரு நம்ம இந்தியன் டீமை. ஆனா virat kohli ஒரு மேசிவான ஒரு செஞ்சுரி. நம்மளோட vijay Shankar ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து நம்மளோட virat kohliக்கு கொடுத்தாரு. vijay Shankar எப்ப வந்து ஒரு அன்பார்ச்சுனேட்டா அன்லக்கியா ரன் அவுட் ஆனாரோ அப்பவே நம்ம இந்தியன் டீமோட பேட்டிங் லைனப் ஒண்ணுமே இல்லாம தான் போயிடுச்சு. நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னைக்கு மேட்ச்ல எம் எஸ் தோனியோட ஒரு விக்கெட்டுக்கும் கேதார் ஜாதவோட ஒரு விக்கெட்டுக்கும் பிச் வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ணுச்சு அப்படின்றத. ஆமாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கேதார் ஜாதவோட விக்கெட்டை நீங்க நல்லா அனலைஸ் பண்ணீங்கன்னா தெரியும், பால் வந்து ரொம்ப உள்ள வர வச்சு கேதார் ஜாதவ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பாரு. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பிச்சு கொஞ்சம் ஸ்பீடா இருந்திருந்தா அந்த ஷாட்டை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து கேதார் ஜாதவ்க்கு வந்து எலிவேஷன் கிடைச்சிருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எலிவேஷன் கிடைக்காம போனதுதான் கேதார் ஜாதவோட விக்கெட்டுக்கு ஒரு பெரிய ஒரு காரணமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்மளோட எம் எஸ் தோனியோட விக்கெட் நல்லா நோட் பண்ணீங்கனாலே தெரியும், எம் எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்பா கட் அடிக்கணும் தான் வந்து எம் எஸ் தோனி நினைப்பாரு. ஆனா பால் வந்து கொஞ்சம் நின்னு பொறுமையா திரும்பினதுனால எம் எஸ் தோனியால வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து சரியா யூட்டிலைஸ் பண்ணி கெஸ் பண்ண முடியல. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் தோனியோட விக்கெட்டும் ஸ்லிப்ல வந்து கேட்சா மாறிச்சு. இந்தியன் டீமோட லாஸ்ட் ஓவர் இந்தியன் டீமோட லாஸ்ட் ஓவர்ல நம்மளோட vijay Shankar வந்து போலிங் பண்ணும்போது அவர் எப்படி போட்டாரு, பால் எப்படி போச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா வந்து எனக்கு பேச விரும்பல. நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த லாஸ்ட் ஓவரை பார்க்கும்போது என் மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆனது ஒரே ஒரு விஷயம் தான். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஏசியா கப்ல வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டா ஹர்திக் பாண்டியா போட்ட அந்த லாஸ்ட் ஓவர் தான் வந்து பாத்தீங்கன்னா என் மைண்டுக்கு வந்து நிக்கிற ஒரே விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த ஒரு லாஸ்ட் ஓவர்ல ஹர்திக் பாண்டியா போட்டு நம்ம இந்தியன் டீம் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ண வச்சிருப்பாரு. அதுக்கப்புறமேல் தான் நம்ம இந்தியன் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு நிரந்தர ஒரு ஆல்ரவுண்டரா வந்து பாத்தீங்கன்னா வலம் வந்தாரு. அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா vijay Shankarும் ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் அப்படின்ற ஒரு பேரை வந்து பாத்தீங்கன்னா இப்ப vijay Shankar எடுத்திருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த வித ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, ஓகே கைஸ், இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் நம்ம இந்தியன் டீமோட ஒரு பேட்டிங் அப்படின்னு பேசணும்னா ரொம்ப ஒரு சுமாரான ஒரு பேட்டிங் தான் நம்ம இந்தியன் டீம் பண்ணாங்க. அதே சமயத்துல போலிங்ல மாசா வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. சூப்பரான ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு இந்தியன் டீம் கிட்ட இருந்து நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மெமரபிளான ஒரு மொமெண்ட், மறக்கவே முடியாத ஒரு மொமெண்ட்னா நான் எதை சொல்றேன்னா Vijay சங்கரோட அந்த ரன் அவுட்டை தான் வந்து நான் வந்து சொல்வேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா vijay Shankar கடைசி ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து நம்ம இந்தியன் டீமை வின் பண்ண வச்சிருக்கலாம். இருந்தாலும் vijay Shankar அந்த ரன் அவுட் மட்டும் ஆகாம இருந்திருந்தா அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேட்டிங்லும் வந்து செம்மையா வந்து ப்ரூவ் பண்ணிருப்பாரு. அந்த வகையில அதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்டா இன்னைக்கு மேட்ச்ல வந்து இருந்துச்சு. உங்களோட ஒரு மொமெண்ட் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.